சார்,
2026
தமிழக வெற்றியில தான் விஜய்.
2026 தேர்தலில் டிவிகேவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு விஜய் குறிப்பிட்டிருக்காரு.
சட்டமன்ற தேர்தல்
ADMK அவர் வருவாருன்னு நாங்க
இது எப்படி பாக்குறீங்க
இது அவருடைய கருத்து சொல்றாரு.
எதிர்பார்க்கலாமா?
நாட்டிலே எல்லா கட்சி தலைவர்களும் இந்த கட்சி வளர்வதற்காக தொண்டனை வந்து அதாவது சொல்லுவாங்களே, என்ன சொல்லுவாங்க, தொண்டனை உற்சாகப்படுத்துவதற்காக, தொண்டனை உற்சாகப்படுத்துவதற்காக அவள் அப்படி கருத்து சொல்லுவாங்க.
ஊக்குவிக்கிறது.
இந்த எல்லா கட்சி தலைவர்களும் அப்படித்தான்.
ஆனா ஒரு தேர்தலில் கூட இதுவரை போட்டி இல்லையா சார்?
ஏன்னா அடுத்த தேர்தலில்
அவரு ஒரு தேர்தலில் கூட போட்டியே இடல. நீங்க பிரதான எதிர்கட்சியா இருக்கீங்க. ஆனா அவர் வந்து இந்த வார்த்தையை சொல்றதுக்கு என்ன காரணம்?
இந்த கேள்வி அவரை தான் கேட்கணும். என்னை கேட்டா நாங்க பிரதான எதிர்கட்சின்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்க, மக்கள் ஒத்துக்கிட்டாங்க, அதுக்காக மக்கள் அங்கீகாரமும் கொடுத்துருக்குறாங்க. இந்த கேள்வி அங்க கேளுங்க.
பாஜகவை திமுகவை கடுமையா விமர்சனம் பண்ணாரு. அதிமுக பத்தி பெருசா எதுவும் பேசல. குறிப்பா உங்க தலைவர்களை பெருமையா பேசியிருக்காங்க அந்த கூட்டத்துல. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எங்க தலைவர்கள் அப்படி இந்த நாட்டை ஆண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு எதிர்கட்சியில் இருக்கின்றவர்கள் கூட சரி, புதிய கட்சி தொடங்குகின்றவர்கள் சரி, எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய தலைவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதையும் புரட்சித் தலைவி அம்மா. அதனால அவர் கோடிட்டு காட்டுறாங்க.
சார்?
இப்ப செங்கோட்டையன் டெல்லி.
சிவகாசி.